உறவுகளே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஒரு ட்ரிப்பு நெல்லை மாவட்டம் வந்து சேர்ந்தாச்சு. அப்படியே இறங்கி ஒரு கடையில் பூரியும் கிழங்கும் வடையும் சாப்பிட்டோம். அப்புறமா தோசை வேணா அவங்க தோசை சாப்பிட்டாங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் தூரம் போகும்போது ஒரு என்ன இருந்துச்சு, மிக்கேல் அதிதூதர் ஆலயம் இருந்துச்சு. அங்கே போனோம். ஃபஸ்ட்டு முதல் தடவை நான் போயிருக்கேன் கேட்டிங்களா. இதுக்கு முந்தைய நான் போனதில்லை. இப்போ நான் அங்கே ஃபஸ்ட் டைம் தென்காசி மாவட்டம் தென்காசி பட்டணம் போயிருக்கேன். ஆலயத்துக்கு போனதில் சந்தோஷம். ட்ரிப்புன்னு போகும்போது நம்ம முதல்ல எங்கெல்லாம் ஆலயங்கள் இருக்கோ அதையும் அப்படியே தரிசிச்சுட்டு வர்றது தான் வழக்கம். நாங்களும் ஃபேமிலியாக போயிருந்தோம். போயிட்டு கும்பிட்டுட்டு அப்படியே பாருங்கள், இதுதான் அந்த மிக்கேல் அதிதூதர் ஸ்டாச்சு. இது வேளாங்கண்ணி மாதா, இது காத்திருப்பு மாதா. அப்படியே போயிட்டு கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இது முடிச்சுட்டு அடுத்தால இது பக்கத்தில் தான் என்னது சன்ஃப்ளவர் கார்டன் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதுவும் பார்க்கலான்னு அடுத்தால நாங்கள் கிளம்பிட்டோம். இதிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அது அடுத்தால பார்க்க போகிறோம். நீங்களும் எங்கள் கூடால வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.